நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் ஏதாவது ஒரு வகையில் திருஷ்டி ஏற்பட்டுட்டே இருக்கும். பொதுவாக இதை கண் திருஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க பார்த்திங்கன்னா கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த கண் திருஷ்டி சாதாரணமாக இருந்துச்சுன்னா அதுக்கு பரிகாரம் இருக்குதுங்க. கண் திருஷ்டி என்பது எதற்கு வேண்டுமானாலும் வரும் இல்லையா? எதற்காக வருது என்பதை பொறுத்து தான் பரிகாரங்கள் என்பது மாறுபடுது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் நம்ம எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செஞ்சோம்னா நமக்கு எந்த விதமான கண் திருஷ்டியும் தோஷமும் ஏற்படாமல் இருக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமாக இருக்குதா? உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தமாக இருக்குதா? திருமண வரன் கைகூடுற மாதிரி வந்து கைகூடாமல் தள்ளி தள்ளி போய்கொண்டே இருக்குதா? இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்தோட பெயரையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்முடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா எந்த வித சாதனையும் செய்யாமல் அடியெடுத்து வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா பலரது பார்வையால் நமக்கு கண் திருஷ்டியானது ஏற்பட்டு விடுங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அழகான மகன் மகள் இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்தினால அவங்களுக்கு திருமண வரனானது தள்ளி கொண்டே போய்கொண்டு இருக்குங்க. அதுவும் ஒரு வகையான திருஷ்டி அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே வேலையில நம்ம இப்பதான் சேர்ந்திருப்போம். ஆனால் அதுல பல விதமான பிரச்சனைகள், சின்ன சின்ன சண்டைகள், சச்சரவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. அதுவும் ஒரு வகையான திருஷ்டி அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி பல விதமான திருஷ்டிகள் இருக்கக்கூடியவங்க இவை அனைத்துமே சரி செய்ய வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்குதுங்க. பரிகாரங்கள் எந்த அளவுக்கு நமக்கு உதவி செய்யுமோ அதே போல தான் நம்ம வணங்கக்கூடிய தெய்வ வழிபாடும் நமக்கு உதவி செய்யுங்க. சரி, நம்மளை திருஷ்டி அணுகாமல் இருப்பதற்காகவும் நம்ம மீது கண் திருஷ்டி படாமல் இருப்பதற்கும் நம்ம என்ன செய்ய வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நம்முடைய வாழ்க்கையில பல விதமான நன்மைகள் நடைபெற வேணும், எந்த விதமான தடைகளும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்காதவங்க இருக்கவே மாட்டாங்க. அப்படி எந்த வித தடைகளும் வராமல் இருப்பதற்கு நம்முடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை அடைய வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க செய்யக்கூடிய வேலையில நீங்க செயல்படுவதற்கு முன்னாடி இந்த தெய்வத்தை நீங்க தரிசனம் செஞ்சுட்டு வழிபாடு செஞ்ச பிறகு அந்த செயலை நீங்க தொடங்குவது ரொம்பவே நல்லதுங்க. நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய காரிய தடைகள் அனைத்துமே விலக வேணும் அப்படின்னு நாம் நினைச்சோம்னா நம்முடைய நினைவுக்கு முதல்ல வருவது முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான் தாங்க. ஆமாங்க, விநாயகர் பெருமான் பார்த்தீங்கன்னா காரிய தடைகளை மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தோஷங்கள் அனைத்திற்குமே நல்ல வழி காட்டக்கூடியவர் அப்படின்னு சொல்லப்படுறாரு. அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானின் படத்தை நம்ம வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களோட பாக்கெட்டில் இல்லைன்னா அவங்களோட பர்சனில் தெய்வத்தோட படத்தை வச்சுருப்பாங்க, அதையும் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் விநாயகருடைய படத்தை நம்ம வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். விநாயகர் மட்டும் கிடையாதுங்க, விநாயகருடன் சேர்ந்து இருக்கக்கூடிய விநாயகருடைய சகோதரரான முருகப்பெருமானுடைய படத்தையும் நம்முடைய பர்ஸில் இல்லைன்னா பாக்கெட்டில் நம்முடைய வீட்டில் வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்படி முருகப்பெருமானுடைய படத்தை வைக்கும்போது வள்ளி தெய்வானுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் வைக்காம தனியாக வேலுடன் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வைத்துக்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. இவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய படத்தை நம்ம வைத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பானதாகும். இந்த படத்தை எப்படி வைக்க வேணும், எந்த நாளில் வைக்க வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த படத்தை செவ்வாய்க்கிழமை நாளில் நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வர வேணுங்க. நீங்கள் வாங்கிட்டு வருவதற்கு முன்னாடி பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலாக இருந்தாலும் சரிங்க, விநாயகர் கோவிலாக இருந்தாலும் சரி, எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்கு போய் இந்த படத்தை சாமியின் திருவடியில் வைத்து தங்களுடைய பெயரில் அர்ச்சகரிடம் சொல்லி அர்ச்சனை செய்துட்டு திரும்பி வாங்கிட்டு வர வேணுங்க. இப்படி வாங்கிட்டு வந்த படத்தை நம்முடைய பர்ஸில் வைக்கலாங்க. அப்படி பர்ஸில் வைக்க முடியாதவங்க உங்களுடைய பாக்கெட்டில் வைக்கலாம். அப்படி வைக்க முடியாதவங்க மடிக்கணினியில் இல்லைன்னா உங்களுடைய கைப்பையில் கூட வைத்து கொள்ளலாங்க. இப்படி நீங்கள் வைப்பதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய கண் திருஷ்டி தோஷங்கள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்ய தொடங்குவதாக இருந்தாலும் சரிங்க, அது தொடங்குவதற்கு முன்னாடி இவர்களை தரிசனம் செஞ்சு விட்டு தொடங்க ஆரம்பிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. இவர்களை தரிசனம் செஞ்சுவிட்டு எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் சரிங்க, அந்த காரியத்தில் எந்த தடைகளும் ஏற்படாது. நம்ம போகக்கூடிய சரியான பாதையை நோக்கி வழி நடத்தி செல்லுவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ரொம்பவே எளிமையான இந்த தெய்வ வழிபாட்டை நீங்கள் முழு மனதோடு செய்பவங்களுக்கு திருஷ்டியானது ஏற்படாதுங்க. மற்றுமே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே கண் திருஷ்டி அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த ஒரு பரிகாரத்தையும் செஞ்சு பாருங்க. முதல்ல கல்லுப்பு, கடுகு, வரமிளகாய், வீட்டு வாசலில் இருக்கக்கூடிய மண் போன்றவற்றை நீங்கள் எடுத்துக்க வேணும். அதற்கு பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களை நீங்கள் உட்கார வைத்து இந்த பொருட்களால் அவங்கள நன்றாக வட்டமாக சுத்த வேணுங்க. இப்படி சுத்திய பொருட்களை நெருப்பில் கொண்டுட்டு போய் நீங்கள் எரித்து விட வேணும். இப்படி செய்வதால் கண் திருஷ்டியானது விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே நம்ம நெருப்பில் போட்ட கடுகு படபடன்னு வெடிச்சிச்சுன்னா கண் திருஷ்டி அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தமாகுமா. இந்த எளிமையான பரிகாரத்தை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கண் திருஷ்டியானது விலகிவிடுங்க.
உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்க ஒருவருக்கோ இல்லைன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க யாராவதுக்கு கண் திருஷ்டி விழுந்துருச்சு அப்படின்னா தீராத வியாதிகள் வந்து கொண்டே இருக்குங்க. பண விரயம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். எந்த வேலையும் நிரந்தரமாக செய்ய முடியாது. ஏன் வேலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கூட அவங்களுக்கு தோன்றுவதற்கான வாய்ப்பும் இருக்குதுங்க. மேலுமே வீட்டில் சதா சர்வ காலமும் சண்டையும் சச்சரவுமாகவே இருக்குங்க. ஒரு நிம்மதி இழந்த நிலையானது காணப்படும். இது எல்லாம் கண் திருஷ்டிக்கான முக்கிய அறிகுறியாகவும் சொல்லப்படுதுங்க. இப்படி கண் திருஷ்டி பார்த்திங்கன்னா நம்மையும் நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களையும் தாக்காமல் இருப்பதற்கு நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை செய்ய வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதற்கு நம்ம முதல்ல ஒரு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய துணியை எடுத்துக்க வேணுங்க. அதில் ஒரு துண்டு அடுப்பு கறியை நீங்கள் கட்டாயமாக நீங்கள் வைக்க வேணும். அதோடு 4 பூண்டு பற்களையும் சேர்த்து கொள்ள வேணுங்க. மேலுமே கொஞ்சமாக சாம்பிராணி பொடித்தூளை நீங்கள் சேர்த்துக்க வேணும். இந்த மூன்றையும் ஒன்றாக சேர்த்து ஒரு துணியில் கட்டி நிலை வாசப்படியில் மாலை நேரத்தில், அதாவது சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னாடியே நீங்கள் கட்டிவிட வேணுங்க. நீங்கள் இதை ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே இருக்குமாறு பார்த்து கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு அடுத்த வாரம் அதை எடுத்துட்டு போய் கால்படாத இடத்துல போட்டு விட்டு மீண்டும் அதே சிவப்பு நிற துணியில இந்த மூன்று பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து கட்டி உங்க வீட்டு நிலை வாசப்படியில கட்டிவிட வேணுங்க. இப்படி நீங்க செய்வதால கண் திருஷ்டி மற்றும் தீய சக்திகள் எதிர்மறையான ஆற்றல்கள் அனைத்துமே நம்ம வீட்டை அண்டாது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து இன்னொரு முறையும் இருக்குதுங்க. அது ரொம்பவே சக்தி வாய்ந்த முறையும் கூட. இதற்கு வெண்கடுகை பயன்படுத்த வேணுங்க. இது பைரவருக்கு மிகவும் உகந்த பொருளாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இன்று குபேர பூஜை இந்த வெண்கடுகு இல்லாமல் செய்வதே கிடையாதுங்க. இந்த வெண்கடுகு பார்த்திங்கன்னா எதிர்மறையான ஆற்றலை போக்கி நேர்மறையான ஆற்றலை உள்ளிருக்கக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னு சொல்லப்படுது. இனிமே நேர்மறையான ஆற்றலை உருவாக்கும் வெண்கடுகு போல ஒரு அற்புதமான வழி இல்லைங்க. வீட்டில் ஒரு வாரம் முறையோ இல்லைன்னா அடுத்த 2 வாரம் முறையோ இந்த வெண்கடுகோடு மருதாணி விதைகளை சேர்த்து சாம்பிராணி தூபம் போட வேணுங்க. இந்த தூபம் வீட்டுக்கு லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே மருதாணி விதையில லட்சுமி தாயார் வீற்றிருப்பதாக ஐதீகமே இருக்குதுங்க. இந்த சாம்பிராணி தூபத்தை வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமை நாளில் உங்களால் எந்த நாளில் முடியுதோ அந்த நாளில் கட்டாயமாக இந்த தூபத்தை போடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. இந்த தூபம் போடுவதை நீங்கள் வழக்கமாகவே வைத்து கொள்ள வேணுங்க. நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கண் திருஷ்டியை போக்குவதற்கு பல வழிமுறைகள் இருந்தாலும் இந்த வழிமுறை ரொம்ப ரொம்ப சுலபமானதாகும். அதே நேரத்தில் கண் திருஷ்டி கழிவது மட்டும் இல்லாமல் நம்முடைய செல்வ வளத்தையும் அதிகரித்து கொள்ள உதவுங்க. சிறப்பான வடிவம் கொண்ட கண் திருஷ்டி கணபதியை ஒவ்வொரு வீட்டிலையும் வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் வைத்து வணங்குவது ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஒருவரது கண் பார்வை சாதாரணமாகவும் இயல்பாக இருக்கும் பட்சத்தில் அதனால் எந்த ஒரு கெடுதலும் ஏற்படாதுங்க.
மேலுமே அகஸ்திய மகா முனிவர் பார்த்திங்கன்னா இந்த கண் திருஷ்டி என்ற அசுரனை அழித்து சம்ஹாரம் செய்து இந்த உலகத்தையும் உலக மக்களையும் பாதுகாக்க ஒரு சர்வ வல்லமை பொருந்திய மகாசக்தியை தோற்றுவித்தார். அவர்தான் கண் திருஷ்டி கணபதி ஆவாருங்க. இவர் 33வது மூர்த்தமான இந்த உலகத்தில் உதயமான சர்வ மகாசக்தி கணபதி ஆவார். இந்த கண் திருஷ்டி கணபதி படத்தை நம்முடைய வீட்டில் குறிப்பாக வடக்கு திசையை பார்த்த மாதிரி வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. நம்ம வீட்டு பூஜை அறையிலையும் இந்த கண் திருஷ்டி கணபதி படத்தை வைத்து வழிபாடு செய்யலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.